இந்த இடைக்காலத்தில் ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் தென்றலும் புயலும் தேடி வந்து அடித்தன. பல நடிகர்களோடும் தொழிலதிபர்களோடும் நெருங்கி பழகினார். இந்த நாளிலேதான் விஜயமல்லையாவோடு உறவு அரும்பியது. எக்கேடும் கெட்டுப்போ என்று என்னோடு நீ நடிக்கவே முடியாது என்றும் நான்கு ஆண்டுகளாக முகத்தை திருப்பிக் கொண்ட எம்ஜிஆரை எப்படியாவது சந்தித்து விடுவது என்கின்ற முயற்சியில் ஜெயலலிதா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினார். ஒரு நாள் விஜயா கார்டனில் எம்ஜிஆர் படப்பிடிப்பு முடிந்து வெளியேறுகிற போது அவர் காலிலேயே விழுந்து கதறி அழுதார். எம்ஜிஆரின் இளகிய மனது ஈரமானது, தண்ணீராய் தவழ்ந்தது. எனது படங்களில் நடிக்க விட மாட்டேன் என்று நான்கு ஆண்டு காலம் உறுதி தளராமல் இருந்த எம்ஜிஆரின் பலவீனத்தை பயன்படுத்தி ஜெயலலிதா இப்போது அவரோடு ஒட்டி கொண்டார். திருச்சியில் பாகவதர் வீட்டு திருமணத்திற்கு வருகிறாயா என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கேட்டார். விளைவு, ஜெயலலிதா ஒரு கோரிக்கை பட்டியலை வைத்தார். பாகவதர் வீட்டு திருமணத்திற்கு போகிற அளவிற்கு எனக்கு நகை நட்டுக்கள் இல்லை, எப்படி அங்கே போவது என்று ஜெயலலிதா ஒரு போடு போட்டார். நகைகளை அல்ல, நகை கடைகளையே ஜெயலலிதாவிற்காக நகர்த்தி தர வேண்டியவர்கள் பல பேர் இருக்கிற போது நம்மை ஏன் கேட்கிறாள் என்று அந்த நாயகன் நினைத்து பார்க்கவில்லை. உடனே இரண்டு லட்சம் ரூபாய் நகைகளுக்கு உத்தரவிட்டார். நவம்பர் ஏழு அறுபத்தி ஒன்பது அன்று திருச்சியில் நடைபெற்ற திருமணத்தில் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கலந்து கொண்டார்கள். அந்த நாளில் தியாகராஜ பாகவதர் வெளியில் வந்தால் வீடு போய் சேர முடியாது என்பதே சந்தேகம். அந்த அளவிற்கு ரசிகர்கள் அவரை மொய்ந்து விடுவார்கள். கார் கண்ணாடியை திறந்து ஒரு முறை அவரது வலது கையை வெளியில் நீட்டினார். அந்த கையை பிடிப்பதற்கு திரண்ட கூட்டம் இப்போதெல்லாம் அண்ணா சாலையில் போக்குவரத்தையே நிறுத்தியது. காவல்துறையின் உதவியோடுதான் பாகவதர் பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டிய அவசியம் வந்தது. அப்படி அந்த நாளில் புகழ்மிக்கவராக விளங்கியவர் பாகவதர். அவரது இறுதி வாழ்நாளில் எங்கோ போவதற்காக அவர் ரிக்ஷாவில் ஏறுறப்போ ரிக்ஷாக்காரர் நீ யார் என்று கேட்க, இவர் நான் தான் தியாகராஜ பாகவதர் என்று சொல்ல, ரிக்ஷாக்காரன் அப்படியா சங்கதி, எத்தனை பேர் இப்படி கிளம்பியிருக்கிறீர்கள் என்று கேட்ட கதையும் உண்டு. அப்படிப்பட்ட பாகவதர் திருமணத்தில் ஜெயலலிதாவை அதிலும் எம்ஜிஆரோடு பார்த்தவர்கள் வியந்து போனார்கள். அந்த திருமணத்தில் கலந்து கொண்ட பல நடிகைகளை பற்றி திருமண வீட்டிலேயே பல கிசுகிசு எழுந்தது. காரணம், தியாகராஜ பாகவதற்கு நடிகைகளை துகிலுரித்து நிலை கண்ணாடிக்கு முன்னாடி நிறுத்தி பார்க்கிற பழக்கம் இருந்தது. ஜெயலலிதாவும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டதால் பல கண்கள் ஜெயாவை ஊடுருவல் நடத்தி பார்த்தன. பிரபலங்கள் எல்லாம் அப்போது பிரபலமாக இருந்த தியாகராஜ பாகவதரே எம்ஜிஆரை எழுந்து நின்று வரவேற்றார். பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் அனைத்து பேரும் எம்ஜிஆரை வணங்கினர். மக்கள் வெள்ளமோ அதோ எம்ஜிஆர் இதோ எம்ஜிஆர் என்று மகிழ்ச்சியில் திளைத்த வண்ணமாக இருந்தது. இவற்றையெல்லாம் வைத்த விழி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த ஜெயலலிதா எப்படியாவது கடந்த கால கருப்புகளை அழித்துவிட்டு எம்ஜிஆரை தன்னவராக ஆக்கிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார். வெட்கத்தை விட்டு தன் மூலமாக எம்ஜிஆருக்கு ஒரு வாரிசு உருவாக வேண்டும் என்று எம்ஜிஆரிடமே கேட்டார்.
இப்படி சில பெண்கள் கேட்பதும் உண்டுதான். எதற்கும் துணிந்தவர்கள் இவர்கள். பெர்னாட்ஷாவிற்கு இப்படித்தான் ஒரு முறை சங்கடம் நேர்ந்தது. உலக அழகி ஒருவர் அவரை சந்தித்து, உங்கள் மாதிரி அறிவும் என்னை மாதிரி அழகும் உள்ள ஒரு குழந்தை பிறந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று கேட்டார். முகமெல்லாம் அம்மை தழும்பும் உள்ள பெர்னாட்ஷா உடனே, உன்னை மாதிரி அறிவும் என்னை மாதிரி அழகும் உள்ள குழந்தை பிறந்தால் என்ன ஆகும் என்று கேட்டாராம். வாரிசு வழங்குவதா, அதிலும் ஜெயலலிதா மாதிரி ஒரு பெண்மணி வழியாக வழங்குவதா என்றெல்லாம் வள்ளல் எம்ஜிஆர் தீர்மானிப்பதற்கு உள்ளாக ஜெயலலிதா இந்த பிள்ளை விளைச்சலுக்காக போடப்பட்ட நிபந்தனைதான் எம்ஜிஆரை திக்குமுக்காட வைத்தன. நான் உங்கள் மஞ்சத்தில் மனைவியாக மணப்பதென்றால் நீங்கள் ஜானகி அம்மாளை விவாகரத்து செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஜெயலலிதா முன்வைத்தார். அதைவிட கொடுமை, ரூபாய் இரண்டு லட்சம் நகைக்காக எம்ஜிஆரை எதிர்பார்த்திருந்த ஜெயலலிதா ஜானகியை விவாகரத்து செய்தால் ரூபாய் ஐம்பது லட்சம் தருகிறேன் என்று வாய்ப்பந்தல் போட்டார். எம்ஜிஆருக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. ஜானகி அம்மையாரை மறந்து விடுங்கள் என்கின்ற ஜெயலலிதாவின் கோரிக்கை எம்ஜிஆர் நெஞ்சை இரண்டாக பிளந்தது. வேதனையை நெஞ்சுக்குழியில் போட்டு புதைத்துவிட்டு எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பிற்காக ஜப்பானுக்கு புறப்பட்டார். தியாகராஜ பாகவதர் திருமணத்தில் எம்ஜிஆரோடு உரசிக்கொண்டு நிற்க முடிந்த நம்மால் அதற்குள்ளாக உலகம் சுற்றும் வாலிபனுக்காக ஜப்பான் போக முடியவில்லையே என்று ஜெயலலிதா பதறினார். இந்த நாளில் ஜெயலலிதாவிற்கு எம்ஜிஆருக்கும் காகித போரே நடந்தது. பிரபலமான ஒரு நாளிதழில் ஜெயலலிதா பேட்டி, சுருக்கப்பட்ட எம்ஜிஆரின் பதில் பேட்டி போன்றவைகள் வெளியாகின. உன்னால் ஜப்பான் போக முடியும் என்றால் என்னால் சிங்கப்பூர் போக முடியும் என்று காட்டுவதற்காக ஜெயலலிதா சிங்கப்பூர் போனார். சிங்கப்பூரில் ஜெயலலிதாவிற்கு சிக்கல் வந்தது. விசாவில் பதினாலு நாட்கள் தான் தங்கலாம் என்றிருந்தது. பதினைந்தாவது நாள் ஜெயலலிதா சிங்கப்பூரில் பிடிபட்டார். அப்பொழுதும் எம்ஜிஆரைத்தான் தேடினார். எட்ட முடியாத தொலைவில் இருந்த எம்ஜிஆர் அந்த நேரத்திலும் தனது நண்பர் சண்முக சிகாமணி வழியாக சிங்கப்பூரில் ஜெயலலிதா சிறைப்படுவதிலிருந்து காப்பாற்றினார். ஆனால் எம்ஜிஆருக்கு துரோகம் செய்வது ஒன்றையே தனது குலத்தொழிலாக கொண்ட ஜெயலலிதா அப்போதும் எம்ஜிஆரை விடவில்லை. தமிழ்நாட்டு பத்திரிகை ஒன்றுக்கு ஜப்பானில் எம்ஜிஆரை சந்தித்தேன் என்று பேட்டி கொடுத்தார். தன்னை பார்க்காமலேயே இப்படி ஒரு பேட்டி வந்ததற்காக எம்ஜிஆர் வருந்தினார். ஜானகி அம்மையார் எல்லா நிலவரங்களையும் ஏக காலத்தில் அறிந்தவர். அதனால் எம்ஜிஆரிடம் கண்ணீரோடு பேசினார். விளைவு, எம்ஜிஆர் என்னை தமிழ்நாட்டிலிருந்து வந்த எவரும் சந்திக்கவே இல்லை என்று பேட்டி கொடுத்தார். அந்த பத்திரிகை மீது வழக்கு போடுவேன் என்று மிரட்டினார். முதல் வாரம் எம்ஜிஆரை ஜப்பானில் சந்தித்தேன், எங்கே சந்தித்தேன், எப்படி சந்தித்தேன், என்னென்ன பேசினோம் என்றெல்லாம் கற்பனையாக கதை அளந்த ஜெயலலிதா மறுவாரமே பல்டி அடித்தார். ஒரு நிருபரை விட்டு இவராக கேள்வி கேட்க விட்டு நானாவது எம்ஜிஆரை சந்திக்கவாது என்று ஜெயா மறுபேட்டி கொடுத்தார். ஜெயலலிதாவை அறிந்தவர்கள் பிழைத்து கொண்டார்கள். மற்றவர்களுக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கியது. எம்ஜிஆரிடம் இதை பற்றி கேட்டபோது ஜெயலலிதாவின் தரமும் தகுதியும் இவ்வளவுதான் என்றார்.
எம்ஜிஆர் ஜப்பானிலிருந்து திரும்பி வந்ததும் ஒளிவிளக்கு படத்தின் நூறாவது நாள் படவிழா நடைபெற்றது. மீண்டும் எப்படியாவது இந்த விழாவில் எம்ஜிஆரோடு ஒட்டிக்கொள்ளலாம் என்று ஜெயலலிதா முயற்சித்தார். ஆனால் அழைப்பிதழ் கூட ஜெயலலிதாவிற்கு அனுப்பக்கூடாது என்று எம்ஜிஆர் உத்தரவிட்டார். அதன் விளைவாக ஜெயலலிதா தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டார். ஒரு நாள் முழுவதும் கண் விழிக்க முடியவில்லை. ஜெயலலிதா அவர்களுக்கு அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.